ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்மளோட கப்பி பீஸோட செட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம என்னென்ன வெரைட்டி இருக்குது, நான் எப்படிலாம் இப்போ செட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி
ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள், இதோட நேம் வந்து ஏஎஃப்ஆர் அல்பினோ ஃபுல் ரெட்டு கப்பி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபேர் கிட்டே இருக்குது நம்ம கையில். ரெண்டு மேலு ரெண்டு ஃபீமேல் இருக்குது. இந்த செட்டப் பார்த்திங்கன்னா நான் ஒரு பழைய சிங்க் இருந்துச்சு, அந்த சிங்கை வந்து அந்த ஹோல்ஸ் மட்டும் அடிச்சுட்டு நான் அதில் தான் இதில் ரெண்டு பேருக்கு விட்டு வச்சுருக்கேன் செட் பண்ணிவிட்டு இப்போதைக்கு. இன்னும் இது இது வந்து நம்ம கையில் இன்னும் குட்டி போடல. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா ஃபுல் கோல்டு. இது இதில் வந்து நம்ம கையில் ஒரு ரெண்டு பேர் கிட்ட இருக்குது. இதில் இது நம்ம ஒரு ப அஞ்சு பேர் வாங்கினோம். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம இடத்துக்கு வந்து செட் ஆகாமல் நிறைய இறந்துச்சு. இப்போ தான் ஒரு ரெண்டு பேர் கிட்ட சர்வே ஆகிட்டுருக்கு. இது இது பாருங்கள், இது வந்து நல்லா பெரிய ஒரு செட்டப்பில் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃபாண்டில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் கப்பி பீஸோட வீடியோவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்டனிங்கில் ரெயின்லி அடினியம் அதை பற்றி டீட்டெயிலும் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், இது வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் செட் பண்ணது தான் இது. இதில் இருக்க இதோட நேம் வந்து மொசைக் டம்போயர். இது இதுவும் நம்ம கையில் வந்து இன்னும் குட்டி போடல. ஆனால் நல்லா நம்ம இடத்துக்கு வந்து செட் ஆகிடுச்சு, நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது ரெண்டுமே. டுவெண்ட்டி லிட்டர் கேனில் இது மாதிரி செட் பண்ணிங்கன்னா ஒரு பேர் ஒருத்தருக்கு வந்து உங்களுக்கு வந்து இடம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இது மாதிரி சின்ன டேங்க் செட்டப் வச்சு நிறைய மீன் விட்டுறாதீங்க, ஒரு பேர் மட்டும் விடுங்க, அப்போ தான் வந்து அது சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், ஒரு தேர்ட்டி லிட்டர் பழைய can use ஆகாத கேனை வந்து நான் மேலே கட் பண்ணிவிட்டு அதில் தான் பாருங்கள் நான் ஒரு அல்பினோ ஃபுல் ஒயிட் வந்து ஐ டோசல் இது, அதை தான் இதில் விட்டுருக்கேன் ஒரு பேரு. இது நம்ம கையில் இப்போ தான் வந்து ஒரு டென் ப்ரைஸஸ் கிட்ட குட்டி போட்டிருக்கு. அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால இந்த வீடியோவில் சரியாக அதை கேப்சர் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலும் ஃபீமேலும் ஸோ நல்லா சூப்பராக ஆக்டிவாக இருக்குது. நான் இதுலேயும் ஒரு பேர் தான் விட்ருக்கேன். எப்பவுமே செட்டப் வந்து சின்னசாக இருந்துச்சுன்னா அதில் வந்து கம்மியாக விடுங்க. நிறைய மீன் விட்டுட்டு மீன் பார்த்திங்கன்னா அடி வாங்கி நிறைய இறந்துடும், இடம் சரியாக இல்லாமல் க்ரோத் இருக்காது சரியாக. அதனால் வந்து இது மாதிரி பார்த்து விட்டுங்க. இது பாருங்கள், இதில் வந்து ஒரு லில்லி பாண்ட் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் இதில் பூ விடல, நம்ம இப்போ தான் செட் பண்ணியிருக்கோம். பூ விட்டுச்சுன்னா நான் அதுவும் நான் எடுத்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பிளா பிளாட்டினம் டம்போயர் ரெட் டெயில் தான் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இப்போ வந்து கொஞ்சம் குட்டியும் போட்டிருக்கு. இதில் இதில் ஒரு டூ பேர் கிட்ட இருக்கும். அது பாருங்கள் குட்டிங்களும் இருக்குது, ஒரு டென் குட்டிங்களுக்கிட்ட இருக்குது இதில். இதுவும் நம்ம இடத்துக்கு வந்து சூப்பராக செட் ஆயிடுச்சு. இதுவும் நான் ஃபைவ் பேர் கிட்ட வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ பேர் தான் இருக்குது. இதுவும் கொஞ்சம் தண்ணி செட் ஆகாமல் கொஞ்சம் மீன்கள் வந்து அடி வாங்கிடுச்சு.
இந்த மீன் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு டைல், ஃபுல்லாக வந்து ஆரஞ்சு கலர் வரும். இது வந்து ஒரு ரெண்டு ஃபீமேலும் ஒரு மேலும் ஒரு மூணு மீன் தான் வாங்கியிருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி குட்டி கிட்ட போட்டிருக்கு. இதில் இது வந்து நல்லா சூப்பராக சர்வே ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் நல்லா செட் ஆகிடுச்சு இடத்துக்கு. இது வந்து எதுவும் அடி வாங்கலை அவ்வளோவா, நல்லா சூப்பராக சர்வே ஆகுது. நல்லா சூப்பராக சர்வே ஆகிடுச்சு இது. இது வந்து இப்போவும் நல்லா சின்ன சின்ன குட்டிங்களாம் இன்னும் கொஞ்சம் குட்டியும் இருக்குது இதில் அதிகமாக. அது நம்மளுக்கு சரியாக தெரியல. இது எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு அறுபது லிட்ரு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு டப்பில் தான் போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது வந்து பிளாக் ஐ கொய். இது இதில் வந்து ரெண்டு பேர் வாங்கினேன். ஆனால் இப்போ வந்து ரெண்டு ஃபீமேலும் ஒரு மேலும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் எது போ போட்டுச்சுன்னு தெரியல. ஒரே ஒரு குட்டி மட்டும் இருக்குது. ஒரு வேளை போட்டு சாப்பிட்டுச்சா இல்லாட்டி போட்டதே கம்மியாக தான் போட்டுச்சான்னு தெரியல. ஒரு குட்டி மட்டும் இருக்குது. ஆனால் அது நல்லா சர்வே ஆகிட்டுருக்கு. நல்லா தான் இருக்குது அந்த குட்டி. இதுலேயும் பார்த்திங்கன்னா பிளான்ட்லாம் வந்து பிளாஸ்டிக் பிளான்ட்டு தான் போட்டிருக்கேன் நான். இன்னும் லைவ் பிளான்ட் வந்து ஆட் பண்ணல. இது எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பர்பிள் வெரி ட்ராகன் தான் இது. இதில் வந்து ரெண்டு ஃபீமேலும் ஒரு மேலும் இருக்குது. இதில் இப்போ தான் ஒரு ஃபீமேல் வந்து ஒரு நாலஞ்சு குட்டி கிட்ட போட்டிருக்கு. இதில் வந்து பிளாஸ்டிக் பிளான்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹைட்ரோலா இருக்குது, லைவ் பிளான்ட்டு. நம்ம இடத்துக்கு பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா செட் ஆகிடுச்சு. ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் வாட்டர் எப்பவுமே நல்லா ஏஜ்டு வாட்டராக யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பிடிச்சி வச்சுட்டு ஒரு ஒன் வீக் கழித்து அதுக்கப்புறம் ஃபிஷ் விடுங்க, அது நல்லா சர்வே ஆகும். இது பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கையில் சாண்டா கிளாஸு. இதில் வந்து ஒரு பேர் தான் விட்டு வச்சுருக்கேன். இது ஒரு தேர்ட்டி ஃபைவ் கெப்பாசிட்டி இருக்கிற வா கேன் தான், தண்ணி கேன் தான். அதில் தான் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் நல்லா சர்வே ஆகிட்டு இப்போ ஒரு நம்ம கையில் ஒரு ஐம்பது குட்டி கிட்ட இது போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.